ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வீட்டில் சோதனை திமுக அரசின் பாசிச நடவடிக்கை என்று தற்பொழுது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த ஒரு அறிக்கையில் ஊடகவியலாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் அவரது வீட்டில் சோதனையிடும் காவல்துறையின் செயல்பாடு வெளிப்படையான அத்துமீறலாகும். அவதூறு வழக்கில் கைது செய்யப்பட்டதற்கு வீட்டில் சோதனை செய்வதெல்லாம் முழுக்க முழுக்க பழிவாங்கும் நடவடிக்கையாகும். டெல்லி சென்றுள்ள ஊடகவியலாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டை கைது செய்ததோடு சாதாரண அவதூறு வழக்கிற்கு அவரது வீட்டில் சோதனையும் இடுகிறது காவல்துறை. எதற்காக இந்த சோதனை நடவடிக்கை? அவரது குடும்பத்தினரையும் அவரை சார்ந்தவரையும் இது பாதிக்காதா? சவுக்கு சங்கர் பேசியதற்கு ஃபெலிக்ஸ் ஜெரால்டை கைது செய்ததே தவறு எனும் பொழுது இப்பொழுது அவரது வீட்டில் சோதனையும் இடுவது பாசிச நடவடிக்கை இல்லையா? ஊடகவியலாளர்கள் சித்திக் காப்பான், ராணா அய்யூப் போன்றோர் மீதான அடக்குமுறைக்கு எதிராக குரல் எழுப்பிய முதல்வர் ஸ்டாலின் அவரது ஆட்சியில் மேற்கொள்ளப்பட்ட ஊடகவியலாளர் தம்பி ஃபெலிக்ஸ் ஜெரால்டின் கைது மற்றும் ஒடுக்குமுறைக்கு வெட்கப்பட வேண்டும். அதேபோல அரசியல் விமர்சகர் தம்பி சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டத்தை பாய்ச்சியிருக்கும் திமுக அரசின் செயல்பாடு கண்டனத்திற்குரியது. காவல்துறையினர் குறித்தான அவரது கருத்துக்களுக்காக ஏற்கனவே இந்திய தண்டனை சட்டத்தின்படி வழக்குகள் தொடுக்கப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது பாய்ச்சப்பட்டிருக்கும் குண்டர் தடுப்பு காவல் சட்டம் என்பது தேவையற்றதாகும். இது அவரை ஓராண்டு சிறையிலேயே முடக்கும் அரசியல் பழிவாங்கும் நோக்கம் கொண்டதாகும். சமூக அமைதியை கெடுப்பவர்களையும் சமூகத்திற்கு தீங்கு விளைவிப்பவர்களையும் எண்ணற்ற குற்ற வழக்குகளை பின்னணியாக கொண்டவர்களையும் முடக்கி அவர்களது செயல்பாடுகளை தடுத்து வைப்பதற்காக கொண்டுவரப்பட்ட குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தை அவதூறு வழக்குகளுக்கும் பொருத்துவதென்பது வெளிப்படையான அதிகார முறைகேடாகும். அதனை வன்மையாக கண்டிக்கிறேன். ஆகவே தம்பி சவுக்கு சங்கர் மீது பாய்ச்சப்பட்ட குண்டர் சட்டத்தை திரும்ப பெற்று இந்திய தண்டனை சட்டப்படி நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் எனவும் ஊடகவியலாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மீதான தொடர் ஒடுக்குமுறையை கைவிட வேண்டும் எனவும் தமிழக அரசை நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன் என்று சீமான் கூறியுள்ளார்.